Hello hello sir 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 அண்ணாமலையா? வணக்கம் வணக்கம் வணக்கங்க. இங்கே பெரிய பிரச்சனைங்க. ஆமாம், ஒரு ஹிந்து பெண்ணுக்கு ஆபத்து. என்னங்க? இல்லைங்க, கொன்னுவிட்டானுங்க. ஆமாம், ஒரு ஹிந்து பெண்ணுங்க பாலியல் வல்லுறவு செஞ்சு கொடூரமாக, அதுவும் கோயிலில் வச்சு கொன்னுபுட்டானுங்க. ஆமாம் ஆமாம், கோயிலில் வச்சு தாங்க நடந்திருக்கு. ஆமாம், 3 பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. மூணு பொறுக்கி போயிலும் கோயிலில் வேலை பார்க்குறானுங்க. கோயிலில் வேலை பார்க்குற பசங்க தான். ஆமாம், நீங்கள் போராட்டம் பண்ணுறீங்களா? என்னங்க, தமிழ்நாட்டிலையா? இல்லை, தமிழ்நாட்டில் இல்லைங்க, இது நம்ம மகாராஷ்டிரா பாஜக கூட்டணி ஆட்சி நடக்குல்ல. பாஜக கூட்டணி ஆட்சி. ஆமாம், ஹலோ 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 தம்பி அண்ணாமலை, மானஸ்தன் தம்பி, ரோஷக்கார தம்பி, ஐயோ வச்சுட்டாப்லையே. அந்த தம்பியை மானஸ்தன் ரோஷக்கார தம்பின்லாம் நினச்சேன். நான் என்ன நினச்சேன், தம்பி பேசுவாப்பில் அந்த குஷ்பு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், குஷ்புவை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். மகளிர் ஆணைய உறுப்பினர். ஆமாம், அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து பெண்களுக்கு ஒன்றுனா நினைக்க மாதிரிலாம் கிடையாது, கொந்தளிச்சிருவாங்க, கடும் கோவக்காரங்க. இப்போ எங்கே இருக்காங்களோ என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ தெரியலையே. எல்லாம் கம்முன்னு இருக்காங்களே, வாயை திறக்க மாட்டேங்கிறாங்களே. பட் நம்ம பேசணும், பேசித்தான் ஆகணும். ஏன்னா மற்ற நேரத்தில் ஹிந்து பெண்கள் அப்படின்னு வருவாங்க. இப்போ ஒரு ஹிந்து பெண் அநியாயமாக கோவிலில் வைத்து பாலியல் வல்லுறவு செய்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது ஒன்று பேசணும். இன்னொன்று, தமிழ்நாடு எப்பொழுதுமே தனித்துவமானதுங்க. தமிழ்நாட்டு எப்போவுமே தமிழ்நாடு ஏன் ஆல்வேஸ் பெஸ்ட்டுன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் 2 நாளாக நீங்கள் நியூஸில் பார்த்துட்டு இருக்கீங்க, உத்தரப்பிரதேசத்தில் kanwar yatra, ஆன்மீக யாத்திரைங்க. ஆன்மீக யாத்திரையில் வெட்டிக்கிற கலவரங்கள் இருக்குல்ல. ஆனால் தமிழ்நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்கு தெரியுமாடா? காலரை தூக்கி விட்டுட்டு பெருமையாக சொல்லணும்டா, தமிழ்நாடுன்னு. இந்த 2 செய்தி நாம் இன்னைக்கு பெருமையாக பேச வேண்டிய செய்தி. நீங்கள் இந்த வீடியோவை எல்லாருக்கும் கண்டிப்பாக நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும், பரப்பணும். ஏன்னா நாம் வந்து ஏன் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான காரணம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானது. அந்த அடிப்படையில் இது ஒரு முக்கியமான வீடியோ என்று நினைக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் இந்த வீடியோ மூலம் சந்திப்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய மகிழ்ச்சி இல்லை. ஏன்னா செய்தி அந்த மாதிரி. Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கிட்டு, ஏன்னா இந்த மாதிரி பேசப்படாத, அறியப்படாத, மறைக்கப்படும் உண்மைகளை உங்களுக்கு உறக்கச் சொல்லுகிறது Tamil Kelvi. உங்கள் ஆதரவை தாருங்கள் அன்போடு கேட்டு நான் இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். முதல்ல அந்த kanwar யாத்திரையை முடிச்சுட்டு இந்த மகாராஷ்டிரா பெண் விவகாரத்துக்கு வர்றேன்.
உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ஆன்மீக யாத்திரை, அது வருஷம் வருஷம் நடக்கும். ஆன்மீக யாத்திரைன்னா என்னங்க இருக்கணும்? அமைதியாக போயிட்டு வருவானு, அப்படி தானே பார்த்துருக்கீங்க. ஆன்மீக யாத்திரைக்கு பயந்து போய் அரசாங்கம் பள்ளிக்கூடத்தை லீவ் விட்டாங்க. எப்படி நல்லா இருக்குல்ல? ஆன்மீக யாத்திரைக்கு பயந்து அரசாங்கம் பள்ளிக்கூடத்துக்கு லீவ் விடுது. ஏன் தெரியுமா? ஏன்னா கலவரம், அடிதடி, சண்டை. நீங்கள் ஒரு பாவம் ஒரு பெரியவர் போயிட்டு இருக்காரு, அவர் காரை பிடிச்சி அவரை விட்டு, அவர் முஸ்லீம் இஸ்லாமியர், அவரை இழுத்து போட்டு ரோட்டில் போட்டு அட்டி அட்டின்னு அட்டிச்சு, அவர் காரை சுக்கு சுக்கா ஒட்டச்சி. இது ஜூலை 21ஆம் தேதி இது நடக்கு. ஜூலை 21 இஸ்லாமிய ஓட்டுநரும் அவர் ஓட்டி வந்த காரும் அடித்து நொறுக்கப்பட்டது அப்படின்னு புதிய தலைமுறையில் செய்தி. ஜூலை 24ஆம் தேதி மனநலம் பாதிக்கப்பட்ட நபர், அவரை போட்டு அட்டி, கட்டையும் கம்பையும் வச்சு அட்டி அட்டின்னு அட்டிக்கானுங்க. எல்லாம் யாரு? ஆன்மீக யாத்ரீகர்கள். இவனுங்க தான் ஆன்மீகத்தை வளர்க்க போகிறான். எல்லாம் சங்கி பயிலுக, இதில் முக்கால்வாசி பேர் சங்கி பயிலுக. உத்தரப்பிரதேசம். அப்புறம் இது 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 பிரச்சனையாச்சு. இது சர்ச்சையாகும் போதே அடுத்தது ஜூலை 27ஆம் தேதி ரவாலி அப்படிங்கிற இடத்தருகே இந்த யாத்ரீகர்கள் போயிட்டுருக்கிறான். அதில் ஒரு கார் அவனுக்கு மேலே மோதிடுச்சு. அதை போட்டு அட்டி, அந்த காரையும் போட்டு அட்டிச்சு ஒட்டச்சு நொறுக்கி. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், சார் போலீஸ் என்ன சார் பண்ணுது அப்படின்னு தானே. போலீஸ் வாகனத்தையும் சேர்த்து அடிச்சு உடைக்கிறான், போலீஸ் ஸ்டேஷனை போய் தாக்குறான். எல்லாம் வீடியோ ஆதாரமாக இருக்குது. இது ஏன் இவ்வாறு நடக்கிறது அப்படிங்கிறது இருக்குல்ல, திட்டமிட்டு நடத்தப்படக்கூடிய இது போன்ற தாக்குதல்கள் இருக்குல்ல. தமிழ்நாடு எப்படிங்க இருக்குது? இந்த மாதிரி ஆன்மீக யாத்திரையெல்லாம் தமிழ்நாட்டில் எப்படி இருக்குது அதையும் பேசணும்ல. பழனிக்கு பாத யாத்திரை போகின்ற பொழுது என்ன நடக்குது அதெல்லாம் பேசணும்ல. போலீஸ்காரன் நொறுக்குறான், போலீஸ் ஸ்டேஷனை தாக்குறான். ஆனால் யாத்திரைக்கு பேர் ஆன்மீக யாத்திரை. இப்போ அரசாங்கம் என்ன பண்ணிடுச்சு? பள்ளிக்கூடத்தெல்லாம் லீவ் விட்டுருச்சு. இந்த லட்சணத்தில் யோகி ஆதித்யநாத் ஒரு சட்டம் போடுறார், ஒரு ஆணை போடுறார், அரசாணை. என்ன அரசாணை? அந்த kanwar yatra போகின்ற வழிகள் எல்லாம், அந்த யாத்திரை எந்த வழியெல்லாம் போதோ அந்த வழிகளில் இருக்கக்கூடிய கடைகள், கடைக்கு பேர் வச்சிருப்போம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோமே, ஸ்டார் டீ ஸ்டால் அப்படின்னு இருக்குன்னு வைங்க. ஸ்டார் அப்படின்னா நீங்கள் வந்து ஹிந்து கடையா முஸ்லீம் கடையா கிறிஸ்டின் கடையான்னு கண்டுபிடிக்க முடியாது. கரெக்டா? ஹோட்டல் முபாரக் அப்படின்னா நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க, முஸ்லீம் ஹோட்டல் இல்லையா? ஹோட்டல் இப்போ நம்ம ஊரில் ஒரு உதாரணம் சொல்ல, ஹோட்டல் சரவண பவன், ஓம் சரவண பவன் போட்டிருந்தா ஹிந்து ஹோட்டல்னு தெரிஞ்சு போகும் ஆப்வியஸ்லி.
இல்லையா? ஹோட்டல் மாதா அல்லது மாதா தேநீரகம் அப்படின்னா கிறிஸ்டின் தெரிஞ்சிடும். ஆனால் ஜென்ரலாக வைக்கக்கூடிய பேருக்குல hotel 3 star 5 star rose tea ஸ்டால்னு வச்சுருந்தா, ரோஸ்னு வச்சுருந்தா நீங்கள் ஹிந்துன்னு தெரியுமா, கிறிஸ்டின் தெரியுமா, முஸ்லீம்னு தெரியுமா? தெரியாது. இப்போ என்ன சொல்கிறாங்க உத்தரப்பிரதேச கவர்மெண்ட்டு, இந்த யாத்ரீகர்களுக்கெல்லாம் தெரியணும் அந்த கடை ஹிந்து கடையா முஸ்லீம் கடையான்னு தெரியணும். எதுக்கு? அப்போ தானே அடித்து உடைப்பான், அப்போ தானே கலவரம் செய்ய முடியும். அப்போ எப்படி தெரிஞ்சுக்கிறது? நீ வந்து என்ன பண்ணு, எல்லாருக்கும் தெரியற மாதிரி கொட்டை எழுத்துல பெருசாக ஓனர் பேரை போடு. அந்த கடை ஓனர் யாரோ அவன் பேரை என்ன செய்யணும், போர்டில் போடணும். ஓனர் பேரை போட்டால் ஓனர் பேரை வச்சு நாங்கள் முஸ்லீம் பேர் அப்படின்னா நாங்கள் என்ன செய்வோம், அடிப்போம். இப்படி ஒரு ஆணை சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. என்னையா இது அநியாயமாக இருக்குது, ஏற்கனவே அவனுங்க போட்டு அடிப்பானுங்க, தகராறு பண்ணுவான், கலவரம் பண்ணுவான், இதில் நீங்கள் கடை ஓனர் பேரை வேறு இப்படி போட சொல்கிறீங்கன்னு சொன்ன உடனே சுப்ரீம் கோர்ட் என்ன செஞ்சிச்சு, இல்லை அப்படிலாம் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு இடைக்கால நிவாரணமாக அதுக்கு ஒரு தடையை கொடுத்துட்டாங்க. இப்போ ஓகே, இப்போ கடை பேர் போடல. ஆனால் கடை பேர் போடாட்டா கூட இவனுங்க ஊர் ஊருக்கு இப்போ யாத்திரிகருங்கிற பேரில் இப்போ பயணம் போகிற வழியெல்லாம் தகராறு, சண்டை, வாகனங்களை அடித்து நொறுக்குவது இந்த வேலை. இதுக்கு பேர் ஆன்மீக யாத்திரை. ஆன்மீக யாத்திரைனா எது தெரியுமாடா? எது ஆன்மீக யாத்திரை? அதனால தான் நம்ம தமிழ்நாட்டில் அடிக்கடி சொல்லுவோம், நீங்கள் பிள்ளையார் சதுர்த்தி ஊர்வலங்களை இவர்கள் வந்து என்ன செய்வாங்க, பதட்டமாக்குவாங்க. விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்களை. ஏன் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்கள் என்பது பள்ளிவாசல் பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு, பள்ளிவாசல் பக்கத்தில் அந்த இதை நிப்பாட்டிக்கிட்டு 10 பைசா முறுக்கு, பள்ளிவாசலை நொறுக்கு, இந்த மாதிரிலாம் ஏதாவது என்ன செய்யறது, எதுகை முனையில் எதையா பேசுறது, பேசி பள்ளிவாசல்கள் மீது கல்லை விட்டு எரியறது. இப்போ சண்டை வரும், மோதல் வரும். இது திட்டமிட்டார்கள். ஆனால் அப்போ கூட இப்பெல்லாம் தமிழ்நாட்டு இளைஞர்கள் திருந்திட்டான், தெளிவாயிட்டான் ஓரளவுக்கு, போயா அப்படின்ட்டு கிளம்பிட்டான். கேட்டா அரசும் ரொம்ப உறுதியாக இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் மற்ற யாத்திரிகர்கள், மற்ற ஆன்மீக யாத்திரை எடுங்களேன், எப்படி போகுது? பழனிக்கு தைப்பூசத்துக்கு பாத யாத்திரை போவாங்க. வழி நெடுகிலும் நல்லா குறிச்சுக்குங்க. உத்தரப்பிரதேசத்துக்காரன்ட்டெல்லாம் நான் சொல்கிறேன், நம்ம சகோதரன் தான், தம்பிகளா, தமிழ்நாட்டிடமிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுங்கள், இல்லைன்னா வளர மாட்டீங்க, வளரவே மாட்டீங்களா? தைப்பூச யாத்திரைக்கு இஸ்லாமிய சகோதரர்கள் வழி நெடுகிலும் நின்று சர்பத்து, நீர்மோர், பானகம் எல்லாம் கொடுப்பான், பிஸ்கட்டு, பழம், தண்ணி பாட்டில், இல்லையா? எங்கள் அக்கா தங்கச்சியை வந்து பால் குடம் எடுத்து சாமி ஆடி வருவாங்க. செருப்பு போடக்கூடாது. சித்திரை மாதம் வெயில் கொளுத்தும். பள்ளி வாசலில் நின்று டியூபை வச்சு அந்த சாலைகளில் தண்ணீர் அடித்து பீச்சி அடித்து அந்த சாலைகளை வந்து என்ன செய்வாங்க, சூட்டை தணித்து இந்த பால் குடம் எடுத்துட்டு போற பக்தர்களின் பாதங்கள் வெயிலால் காயம்பட்டு விடக்கூடாது என்ற கரிசனத்தோடு எங்க இஸ்லாமிய சகோதரன் என்ன செய்வான். அதெல்லாம் நான் நிறைய வீடியோ ஆதாரங்களோட பேசியிருக்கிறேன். அப்ப தமிழ்நாடு யாத்திரை என்பது எப்படி இருக்குது?
மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தக்கூடியதாக இருக்கிறது. இது காலங்காலமாக இங்கே நடக்குது. இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வைரல் ஆச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஊரே சேர்ந்து என்ன செய்யுது, சீர் எடுத்துட்டு வருது. Tamil Kelvi யில் அந்த வீடியோவை பிரத்யேகமாக நான் போட்டிருந்தேன். ஊரே சேர்ந்து சீர் எதுக்கு அப்படின்னா, ஒரு பிள்ளையார் கோயில் கட்டுறாங்க. பிள்ளையார் கோயில் கட்டுறதுக்கு அந்த ஊரில் இடம் இல்லை. பள்ளிவாசல்லேருந்து பள்ளிவாசலுக்கு சொந்தமான ஜமாத்தார்கள் ஜமாத்துக்கு சொந்தமான இடத்தை அதில் ஒரு குறிப்பிட்ட சென்ட் நிலத்தை நீங்கள் உங்களுக்கு எங்கள் வழிபாட்டுக்கு எங்களுக்கு ஒரு பள்ளிவாசல் இருக்குது, உங்களுக்கு வழிபடுவதற்கு நீங்கள் கோயில் வேணும்னு நினைக்கிறீங்க, கோயில் கட்டுறதுக்கு உங்ககிட்ட இடம் இல்லைன்னு சொல்றீங்க, எங்கள் ஜமாத்துக்கு சொந்தமான பள்ளிவாசலுக்கு சொந்தமான இடத்தை நாங்கள் உங்களுக்கு இனாமாக தருகிறோம், ஒரு ரூபா சல்லி காசு வாங்காம இஸ்லாமிய சகோதரர்கள் அந்த பிள்ளையார் கோயில் கட்டுறதுக்கு என்ன செஞ்சான், இடத்த கொடுத்தான். இப்போ பிள்ளையார் கோயிலுக்கு கட்டுறோம். முதல் நாள் பிள்ளையார் கோயில் கட்டி எல்லாம் பண்ணி அதுக்கான வேலைகளை ஆரம்பிக்கிறாங்கல்ல. இங்கேருந்து என்ன செய்கிறாங்க, இஸ்லாமிய சகோதரர்களும் சகோதரிகளும் எங்கள் தொப்புள் கொடி உறவுகள், எங்கள் சொந்தங்கள், ஹிந்து சகோதர சகோதரிகளுக்கு கோயில் கட்டுறாங்க, நாங்கள் சீர் எடுத்துகிட்டு வரோண்டான்ட்டு இங்கேருந்து எல்லாம் சீர் எடுத்துகிட்டு போனோம். இஸ்லாமியர்கள் இங்கே சீர் எடுத்துகிட்டு வந்தான். இதே மாதிரி ஹிந்துக்கள் பல இடங்களில் அவங்க பள்ளிவாசலுக்கு என்ன செய்றாங்க, சீர் எடுத்துகிட்டு போனாங்க. சமீபத்தில் ஒரு ஊரில் பள்ளிவாசல் முழு செலவும் அந்த சீரு வரிசை எல்லாம் ஹிந்துக்களுக்கு. ஏன் தெரியுமா? இஸ்லாமியர்கள் அங்கே கொஞ்சம் பேர், மிகச் சொற்பமான இஸ்லாமியர்கள், ஹிந்துக்கள் தான் மெஜாரிட்டி. அப்போ இவெல்லாம் சேர்ந்து அந்த திருவிழாவை நடத்தணும், வாடா நடத்துவோண்டா, பிரமாதமாக நடத்தி பிரமாதமாக விருந்து போட்டு எல்லாம் ஹிந்துக்கள். பரஸ்பரம் ஹிந்துக்களும் இஸ்லாமியர்களும் இந்த புரிதலோடு இந்த மண்ணில் இருக்கிறார்கள். அதுதான் மகிழ்ச்சி, சந்தோஷமா இருக்கு இல்லையா? இப்போ நேற்று நான் தூத்துக்குடிக்கு போயிட்டு வந்தேன். தூத்துக்குடியில் மாதா கோயில் தேரோட்டம் நடக்க போகுது. மாதா கோயிலில் கொடி ஏற்றியாச்சு, சரியா? நான் என் உறவினர் வீட்டுக்கு போயிருக்கேன். அவர் தீவிர ஹிந்து, சரியா, சிவபக்தர். அவர் வீட்டில் அந்த பூஜை ரூமில் மாதா சிலை வச்சு மாதா கையில் குழந்தை இயேசுவோடு இருக்கிறார். அந்த மாதாவுக்கும் ஒரு மல்லிகைப்பூ போட்டு அங்கே முன்னாடி எல்லா சாமியும் இருக்குது, சிவன், பெருமாள், பிள்ளையார், முருகர் எல்லாம் இருக்கிறாங்க. அதில் மாதாவுக்கும் ஒரு இடம் இருக்கிறது. மாதா சிலைக்கும் ஒரு பூவை போட்டு அவங்க சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த உறவினர் சொல்லுகிறார் என்கிட்ட, ஐயா தேரோட்டத்துக்கு வந்துருங்க. எது முருகன் கோயில் தேரோட்டம் இல்லை, மாதா கோயில் தேரோட்டத்திற்கு ஹிந்து சகோதரர்கள் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய தங்கள் உறவினர்களை தூத்துக்குடியில் மாதா கோயில் தேரோட்டம் கிளம்பி வாங்களே அப்படின்னு ஃபோன் பண்ணுறான். ஏன்? போன முறை தங்கத்தேர், ஏகப்பட்ட அழைப்பு எனக்கு ஊரில் தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய சொந்தங்கள்லாம், அண்ணாச்சி வந்துருங்க தங்கத்தேர்களுக்கும் அப்படின்னு. ஏன் அந்த அந்யோன்யம், அந்த அன்பு, இந்த பாசம்? அவங்க சாமி, இவங்க சாமி, இவங்க சாமி, அவரவருக்கு அவரவர் நம்பிக்கை. ஆனால் பொது இடத்துல எல்லாரும் ஒன்று பண்ணா, இவன் அவன் வழிபாட்டை மதிக்கிறான், அவன் இவன் வழிபாட்டை மதிக்கிறான், இவன் அவன் வழிபாட்டை மதிக்கிறான், பிரச்சனை இல்லை இல்லையா? இந்த புரிதல் தமிழ்நாட்டில் இருக்கிறது. சபரிமலைக்கு மாலை போட்டு போகின்றவர்கள்ட்ட கேட்டு பாருங்க, எவ்வளவு உதவிகள் மாற்று மதத்தினர் அவங்களுக்கு செய்வாங்க தெரியுமா? இதெல்லாம் மத நல்லிணக்கத்திற்கு சான்று. சொல்லணும்னு அடுக்கிக்கிட்டே போலாம். இப்ப தென்காசி பக்கத்துல ஒரு பாதிரியார், அவர் குடும்பம்லாம் இல்லை, குடும்பத்தெல்லாம் விட்டு பிரிஞ்சு வந்துட்டார். ஒரு கிறிஸ்தவ போதகர் மரணித்து விட்டார், இறந்து விட்டார். அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஹிந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்றிணைந்து அந்த பாதிரியாரினுடைய உடலை மிகச்சிறப்பாக நல்லடக்கம் செய்தார்கள். ஒருவனுடைய இறுதி மரியாதைங்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப கண்ணியமா இருக்கணும், முக்கியமானது. ஒரு பாதிரியாரினுடைய உடலுக்கு இறுதி மரியாதையை இஸ்லாமியர்களும் ஹிந்துக்களும் இணைந்து சிறப்பாக செய்து அவரை நல்லடக்கம் செய்தார்கள். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால தான் தமிழ்நாட்டில் துலுக்கான தம்மன்னு சொல்லுவான். துலுக்கான தம்மன்னா இஸ்லாமியர்களோடு தொடர்புடையது. நீங்கள் ஸ்ரீரங்கம் கோயிலில் துலுக்க நாச்சியாருக்கு தனி சன்னதியே இருக்கு. துலுக்க நாச்சியாரை இஸ்லாமியராக சொல்லுகிறார்கள். ஆனால் ஸ்ரீரங்கநாதர் துலுக்க நாச்சியாரை பார்க்க போகும்போது மட்டும் லுங்கி கட்டிட்டு தான் போவார். இப்பவும் அங்கே பிரசாதமே சப்பாத்தி தான் படைக்கப்படுகிறது. இதுதான் தமிழ்நாடு. அவரவர் தமதமது அறிவறி வகை வகை, அவரவர் இறையவர் எனவடி அடைவர்கள், அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர், அவரவர் விதிவழி அடைய நின்றனரே அப்படிங்கிறார். அவரவர் தமதமது அறிவறி வகை வகை, அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி என்ன செஞ்சுக்கிறான், கடவுளை பிடிச்சுக்கிறான்டா. அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவருங்கிறார். எந்த கடவுளும் எவனுக்கும் குறைவில்லடாங்கிறார். இது தமிழர் மெய்யியல் சொல்லித்தரக்கூடிய பாடம். ஒன்றே பேரூர் அதற்கு வழி ஆறுல. எல்லாம் ஒண்ணுதான்டா, பரலோகம் சொர்க்கம் அதெல்லாம் சொல்லுதில்ல, ஒண்ணுதான்டா, வழிதாண்டா வேற வேற. இதுவும் தமிழர் மெய்யியல். அப்ப இந்த புரிதல் தமிழ் சமூகத்தில் இருக்கிறது. அதனாலதான் ஐயப்பன் கோயிலில் வாபருக்கு தனி சன்னதி. இங்க எந்த ஆன்மீக யாத்திரைக்கும் சண்டை வராது. நீங்க இன்னமும் பல கோயில்களை போய் பாருங்க, உபயம்னு போட்டிருப்பாங்க, பெருசா மணி இருக்கும், அல்லது ஏதோ ஒன்று இருக்கும், ஒரு வாட்டர் டேங்க் இருக்கும். உபயம், Meeran and sons, Meeran and brothers, இந்த மாதிரிலாம் போர்டு நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. யாராவது பாய் கொடுத்துருப்பாரு. அது மாதிரி பள்ளிவாசலுக்கு போய் பாருங்க, ஹிந்துஸ் நிறைய செஞ்சுருப்பாங்க.
இந்த மத நல்லிணக்கம் தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய பலம். இதை எப்படியா சீர்குலைக்கணும், கலவரத்தில் இருக்கணும். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு, நீங்கள் கேட்டிருப்பீங்க. தமிழ்நாட்டில் கலவரம் பண்ணால் தான் கட்சியை வளர்க்க முடியும்னு ஒருத்தர் பேசினார், கேட்டீங்கல்ல? தமிழ்நாட்டில் இந்த மத நல்லிணக்கத்தை எப்படியாவது கெடுத்து விடணும்னு நினைக்கிறாங்க. கெடுத்தா என்ன ஆகும்? இப்போ உத்தரப்பிரதேசத்தில் நடக்கல, அப்படி தான் நடக்கும். ஆன்மீக யாத்திரை போனாலே பதட்டம் வரும், பயமாக வரும். ஐயோ ஆன்மீக யாத்திரை காணோலே, என்னத்தை சண்டையை போடுவானுங்களோ அப்படின்னு பதட்டம் வரும். பதட்டம் வந்தால் என்ன ஆகும்? அமைதி கெட்டு போகும். அமைதி கெட்டு போட்டால் என்ன ஆகும்? என்ன இப்போ பள்ளிக்கூடத்துக்கு லீவ் விட்டுருக்காங்க, அந்த மாதிரி பள்ளிக்கூடம் லீவ் விடணும். பள்ளிக்கூடம் லீவு அடிக்கடி விட வேண்டி வரும். பிள்ளைங்க படிப்பு கெட்டு போகும், தொழில் வளர்ச்சி வராது. ஒருத்தன் வர்றான் தொழிலுக்குன்னா, ஐயோ அப்பாடே அந்த ஊரில் எந்நேரமும் சண்டை போட்டு இருப்பானுடா, அந்த ஊரில் போய் தொழில் பண்ண வேண்டாம்டா, ஓடிடுவான். இப்போ தொழில் வளர்ச்சி முடங்கும். தொழில் வளர்ச்சி முடங்குச்சுன்னா எல்லாமே முடங்கும். அப்புறம் என்ன ஆகும்? உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறவன் இங்கே வேலை தேடி வர்ற மாதிரி நிலைமை தலைகீழ மாறி இங்கே இருக்கிற நாம பீகாருக்கும் யூபிக்கும் வேலை தேடி போகணும். இந்த நிலைமையை எப்படியாவது உருவாக்கிடணும்னு தான் இங்கே சில சங்கி கூட்டம் துடிக்கிறது. நம்ம அது குற்றப்படாது. இப்போ இதெல்லாம் பேசுனா என்ன சொல்லுவான்? அப்படி இந்த ரட்சகன்ல அப்படி இந்த நரம்பு பொட்டைக்கும் பாருங்க, அந்த மாதிரி. ஓ, ஹிந்துக்களுக்கு ஒன்று என்றால் ஹிந்து என்ற உணர்வே இல்லையா அப்படிலாம் வருவாங்க. இப்போ அங்கே தான் நம்ம இப்போ பேச போகிறோம். படையங்க வா, ஓடியா, யாரா நீங்களாம்? தம்பி அண்ணாமலைங்க வா, அன்பு சகோதரி குஷ்பு அவர்களே எங்கே இருக்கிறீர்கள்? இங்கே வாருங்கள். ஹிந்துக்கு ஆபத்துனா ஓடி வருவேன் நீங்கல்ல? நீ என்ன சொன்ன? ஹிந்துக்கு ஆபத்துனா ஓடி வருவேன். சகோதரி நீங்கள் என்ன சொன்னீர்கள்? பெண்களுக்கு ஆபத்து என்றால் பொறுத்துக்கொள்ள மாட்டீர்கள், அப்படித்தானே? பாலின் அடிப்படையில் ஒரு பெண், மதத்தின் அடிப்படையில் ஒரு ஹிந்து. மகாராஷ்டிராவில் கோயிலில் நம்பி கோயிலில் போய் தஞ்சம் அடைகிறாள் அந்த சகோதரி. எதுக்காக? வீட்டில் சண்டை, வீட்டை விட்டு கோச்சிக்கிட்டு வெளியில் வந்துருச்சு அந்த பொண்ணு. வந்தவங்க என்ன செய்றாங்க? கோயிலில் போய் தஞ்சம் அடைகிறார். கோவிலில் தஞ்சமடைந்த அவருக்கு மயக்க மருந்தை கொடுத்து கோயிலில் இருக்கிற மூணு, என்ன சொல்றது, புரியுற மாதிரி சொன்னால் பூசாரிங்க அப்படி வச்சுப்போம், மூணு பேரும் சேர்ந்து அந்த பிள்ளையை கூட்டு பாலியல் வல்லுறவு செய்து படுகொலையும் செய்கிறான். இந்த ஹிந்து அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற யாரேனும் இப்போ அந்த பெண்மணிக்காக கோவப்படணும்ல. அப்போ இவங்க எங்கெல்லாம் மதத்தை தூக்கிட்டு வருவாங்களோ அங்கெல்லாம் எதுக்காக மட்டும்தான் வருவாங்கன்னா, உள்ளபடியே யாரேனும் ஒரு ஹிந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிலாம் கிடையாது. அதை வச்சு கலவரத்தில் இருக்கலாமா, அதை வச்சு சண்டை இருக்கலாமான்னு ஸ்பேஸ் இருக்கா அதுக்குன்னு பார்ப்பாங்க. அதுக்கான ஸ்பேஸ் அங்கே இல்லை அப்படின்னு சொன்னால், பாதிக்கப்பட்டது ஹிந்துவாக இருந்தானே, கிறிஸ்டினாக இருந்தானே, முஸ்லீமாக இருந்தானே, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லைன்னு எல்லாம் ஓடிடுவான். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
அதனால் இந்த யூபி kanwar yatra இன்னைக்கு வந்து ஒரு ஆன்மீக யாத்திரை இன்னைக்கு அடாவடித்தனமாக மாறி இருக்கிறது. வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சிறுபான்மை சமூகத்தின் மீதான தாக்குதல்கள் அங்கே தொடர்கிறதாவது அப்படிங்கிறது மிகுந்த கண்டனத்திற்குரியது. தமிழ்நாட்டிடமிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுங்கள் சங்கிகளே. நாங்கள் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக நின்று எங்களுடைய மத வழிபாடுகளை செய்து வருகிறோம், எங்களிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவாக குஷ்பு உள்ளிட்டவர்கள் களமிறங்குவார்களா அல்லது காணாமல் போய் விடுவார்களா என்ற கேள்வியை முன்வைத்து, இப்போ இவங்க குஷ்பு விட்டுருங்க, அண்ணாமலை விடுங்க, ஆர் என் ரவி, ஆமாம் ஆரியன் ரவி ஆளுநர், அவர் சனாதன கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்கள், அவர்களெல்லாம் ரொம்ப ரொம்ப யோக்கியர்கள், ரொம்ப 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 நல்லவர்கள், அவர்கள் சமூக முன்னேற்றத்திற்கு பாடுபடக்கூடியவர்கள் அப்படிலாம் பேசினார் ஆர் என் ரவி. இப்போ இந்த கோயிலில் அந்த பெண்மணியை சீரழித்து படுகொலை செய்தவர்கள் சனாதனத்திற்கு எதிரியா அல்லது சனாதனத்தை ஏற்றுக்கொண்டவர்களா? சனாதனத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். சனாதனத்தை ஏற்றுக்கிட்டு வந்தாங்க அப்படி பண்ணியிருக்கிறா. இப்போ இதுக்கு என்ன பண்ண போறீங்க? கடவுள் மறுப்பு கொள்கையை கொண்டவன், கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவன் எவனோ எந்த பெண்ணுட்டு என்ன செய்யல, அத்துமீறுவதில்லை, பாலியல் வல்லுறவு செய்வதில்லை. ஏன்? கடவுள் நம்பிக்கை இருக்கிறவன் தான் கடவுள் பேரை சொல்லி தான் இந்த கூத்தெல்லாம் அடிக்கிறான். அப்போ அது வந்து இப்போ ஆரியன் ரவி போன்றவர்களும் இப்போ என்ன செய்றாங்க, அமைதி காக்கிறார்கள். அப்போ குஷ்புவையும் காணும், அண்ணாமலையும் காணும், ஆரியன் ரவியும் காணும், ஒருத்தரையும் காணும். தமிழ்நாட்டில் எப்படியாவது என்ன செய்யணும், அமைதியை கெடுக்கணும், கலவரத்தை இழுக்கணும்னா இவங்க எல்லாம் வந்துருவாங்க. எனவே நாம் இப்பொழுது இருப்பது போலவே என்றைக்கும் சகோதரர்களாக ஒற்றுமையோடு இருக்கணும். நாம் ஒன்றுபட்டு நிற்கணும். இந்த சங்கி கூட்டத்துக்கு தமிழ்நாட்டில் இடம் கொடுத்து விடக்கூடாது என்பதை உரக்கச் சொல்லி, பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி நிறைவு செய்கின்றேன். Tamil Kelviக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.